வாழ்க பாரதம், வெல்க பாரதிய ஜனதா கட்சி. நான் உங்கள் அமுதா திருச்செல்வன், தேனியிலிருந்து. ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளியை அடுத்த அழகத்தாவலசை என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் ரஞ்சனி ஈஸ்வரி. அவருடைய தாய்மாமன் மனைவி முனீஸ்வரி. அவர் அந்த மாவட்டத்தை சேர்ந்த அந்த ஏரியாக்குள்ளே உள்ள காவலர் கோட்டைச்சாமிகிட்ட வந்து பணம் வாங்கியிருப்பா போல். அவர் கந்து வட்டி கொடுத்துருக்காரு. அதுவும் வாரம் 2500 ரூபாயோ 2000 ரூபாயோ கட்டணுமா. அந்த அளவுக்கு கந்து வட்டி வசூல் பண்ணி செல்வ செழிப்பில் கொளிச்சிருக்காரு. ஏன் செல்வ செழிப்பில் கொளிச்சிருக்காருன்னா, அந்த ஆடியோவில் அவர் கேட்டிருக்காரு, நான் என்ன ஒன்ன மாதிரி என்ன பிச்சைக்காரனா அப்படின்னு. அந்த ஊர் பணத்தில் சம்பாரித்த அந்த கொள்ளக்கார காவலர் கோட்டைச்சாமி அந்த வார்த்தையை சொல்கிறார். ஒரு கர்ப்பிணி என்னும் பார்க்க மாட்டேன், வீட்டுக்கு வந்து நான் என்ன நடக்கும்ன்றது தெரியாத பகிரங்கமாக கொலை மிரட்டல் விட்டுருக்காரு. அந்த ஆடியோ வெளியாகி ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க இப்போ பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு காவல்துறையே வந்து கந்து வெட்டி கேட்டு ஒரு கர்ப்பிணி பெண்ணை கொலை மிரட்டல் விடுத்ததை இந்த துருப்பிடித்த கரத்திற்கு சொந்தக்காரர் சர்வாதிகாரி ஸ்டாலின் இதற்கு என்ன பொறுப்பேற்க போறாரு? ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் இதற்கு என்ன பதில் சொல்ல போறாரு? அந்த துறையை சார்ந்த மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு? இல்லை எப்பையும் போல மன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வாங்கிட்டு போகிறாங்களா? பெண்களுக்கு இப்போ திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகிக்கிட்டு இருக்கும்போது அடுத்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு காவலரே வந்து பெண்ணை வந்து ஆபாசமாக பேசியும் அவளே இவளே அடி போடி வாடி அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசியிருக்காப்புல. ஏன்னா தலைக்கு அவ்வளோ தில்லு, யார் கேட்டுற போகிறா, இருக்கிறது திராவிட ஆட்சியில், அதில் வந்து என்ன வேணாலும் பேசிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு தெனாவட்டில் ஒரு கர்ப்பிணி பெண்ணுன்னு பார்க்காம நீ அவனோட பேச்சு பேசியிருக்க. உன்னையெல்லாம் பிடிச்சி குண்டாஸில் போட்டு உன்னுடைய பதவியை பறித்து உன்னையெல்லாம் நடுத்தரில் மக்கள் வரிப்பணத்தில் நீ வாங்கிக்க திண்டு கொளுத்து போட்டு நீ மக்களையே பிச்சைக்காரன், இந்த மாதிரி கர்ப்பிணின்னு பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு கழுத்தறுத்து போடுவேன், இதெல்லாம் எந்த விதத்தில் வந்து நியாயமாகப்படுது? அப்போ எதை நம்பி வந்து பெண்கள் வாழ்வாதாரத்தை ஓட்டுறது? இந்த மாதிரி நீ 20 ரூபா வட்டி 20 ரூபா வட்டி வாங்கி பொழைச்சின்னா அடுத்தவனை ஈஸியாக தான் பிச்சைக்காரன்னு சொல்லுவேன். இந்த ஆளுக்கு வந்து அதுவும் என்ன பண்ணுறாங்கன்னா மீடியேட்டர் வச்சு பணம் கொடுக்குறாப்புல. இதை வந்து இந்த அழகத்தா வலசை கிராமம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கிராமத்துலேயும் இவர் எங்கெங்கெல்லாம் வந்து கந்துவட்டிக்கு கொடுத்துருக்காருங்கிறத வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு குழு அமைத்து விசாரணை பண்ணணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். இவர் பெண்ணை வந்து இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசியதுக்கும் கொலை மிரட்டல் விடுத்ததுக்கும் இவருக்கு குண்டாசில் உள்ளடைக்கணும்னு திரும்பவும் நான் சொல்கிறேன். இதுக்கு தமிழக அரசு காவல்துறையும் தமிழக காவல்துறையும் இதுக்கு முற்றிலுமாக பொறுப்பேற்று இதுக்கு தக்க பதில் சொல்லி ஆகணும். ஒரு பொண்ணுன்னு ஒரு கர்ப்பிணின்னு கூட சாதாரண பெண்ணை திட்டுனாவே தப்பு. இதில் கர்ப்பிணின்னு உன்னை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு வேற கோட்டைச்சாமிக்கு வசனம் வேறு அதில். அந்த ஆடியோவை இன்னொரு தரம் அந்த ஆளே கேட்கட்டும், வீரவசனம்லாம் எப்படி பேசியிருப்பாருன்னு. இதெல்லாம் எவ்வளவு திமிரு, உனக்கெல்லாம் பதவி இருக்குன்ற பொறுப்பு இருக்குன்ற திமிருல நீ சக மனிதரை பார்த்து நான்லாம் பிச்சைக்காரனான்னு கேட்பேன். அப்போ நீ எங்கள் வரி பணத்திலெல்லாம் திண்டு புருவ, திண்டு கொளுத்து எங்களுக்கே வட்டிக்கு கொடுத்து 30 வட்டி 40 வட்டின்னு வாங்கி நீ கொலை மிரட்டல் வேற விட்டுக்குருவியா நீ? உன்னையெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் போனதுனால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் நீ கொலை மிரட்டல் விடுத்த அப்படின்னா, ஒரு காவலரே கொலை மிரட்டல் விடும்போது அப்போ சாமானியன் என்ன செய்வான்? இதை சாமானியன் செஞ்சால் நீங்கள் விட்டுருவீங்களா? நீங்கள் 5 10க்கு கொடுத்துட்டு வாங்குறவன் கூட பேசாமல் இருந்துருவான். நீ எல்லாம் உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியமாக நீ ஒரு பொண்ணை பார்த்து கேட்குற, நீ என்ன உன்ன மாதிரி பிச்சைக்காரியா, என்னடி நீ யாருடி நீ அப்படின்னு கேட்குற? ஏடா அவன் என்ன உனக்கு என்ன கட்டின பொண்டாட்டியா, கேட்கறதுக்கு ஆள் இல்லைனா? அப்போ பெண்களை வந்து என்ன வேணாலும் காவல்துறையாக இருந்தால் பெண்களை என்ன வேணாலும் பேசலாம், கேட்கறதுக்கு நாதி இல்லைங்க கேட்குற. எஸ்பி ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்குற நீ? எஸ்பி ஆஃபீஸ்னா உன் வீட்டுக்கு இப்போ கொல்லப்புறத்தில் வச்சிருக்கியா, ஒளிச்சு வச்சிருக்கியா நீ? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீ கேட்குற நீ அந்த அம்மாவை, உனக்கு எஸ்பி ஆஃபீஸ் தெரியுமா, உனக்கு சட்டம் தெரியுமா? நீ எல்லாத்தையும் சட்டத்தை கரைச்சி கொடு, உனக்கு சட்டம் முதல்ல தெரியுமா? கந்து வெட்டிக்கு கொடுத்தா என்ன தண்டனைன்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா நீ அந்த அம்மாவை அப்படி கேட்டிருப்பியா? ஆகவே இந்த வீடியோ பதிவு மூலமாக சொல்கிறேன், மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் கோட்டைச்சாமிக்கு. கோட்டைச்சாமி இது தப்பு சாமி சொல்லிட்டேன். இதிலிருந்து நான் தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியருக்கும் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் நான் கோரிக்கை வைக்கிறது என்னென்னா, இந்த ஆளுடைய பதவியை பிடுங்கி குண்டாஸில் அடைக்கணுன்றேன் நான். குண்டாஸில் அடைச்சி அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றியுள்ள எத்தனை கிராமங்களில் இந்த மாதிரி இவர் கந்து வெட்டிக்கு விற்றுருக்காருங்கிற ஒரு விசாரணை குழுவை அமைக்கணும்னு இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.